அம்மா மண்டியிட்டு தவம் இருந்தா, மண்டியிட்டு தவம் இருந்தா உனக்கு மடி குழந்தை தாரேனம்மா, உனக்கு மடி குழந்தை என்று இறைவன் அவர் சொன்ன போது அந்த அம்பிகைய பார்வதியா அவ அந்த வார்த்தை காதில் கேட்டு அம்மா தவம் இருக்க வேணும் தவம் இருக்க வருவாரா? அவ தவம் இருக்க வர போது இந்த பூமி எல்லாம் காப்பவரா? ஏ அம்பிகைய பூமாதேவி அவள கைலாசம் ஓடி வந்தோம். ஆண்ட வந்த பகவானிடம், ஏ ஆண்டவனே பகவானே, எனக்கு பூமி பாரம் அதிகமாச்சு, இந்த சுமை குறைத்து தாரும் ஐயா, சுமை குறைத்து தாரும் ஐயா என்று பூமாதேவி கேட்பாரா? பார்வதி தவம் இருக்க வருகின்ற பொழுது பூமாதேவி பெண்கொடியானவள் ஆதிவெள்ளி கையிலைக்கு வருகின்றார்.
ஆமா ஆமா ஆமா.
ஆண்டவன் பகவானை கண்டு வணங்கி, இறைவா பகவானே, இந்த பூலோகத்தில பூமி பாரம் எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள், ஒரு நாளைக்கு ஒரு நாள் அதிகமா ஆகிக்கொண்டிருக்கிறதே தவிர ஒரு நாளும் என்னுடைய சுமை குறைவதாக இல்லை.
என்ன என்ன ஆமா ஆமா. பூமி பாரம் குறைவதாவே இல்லையே.
அதனால் எனக்கு சுமை குறைத்து தாரும் என்று பூமாதேவியானவள் இறைவனிடம் கேட்டார்.
கேட்டால்
அப்போது ஆண்டவன் பகவான், அம்மா பூமாதேவி, இப்பொழுதே உனக்கு நான் சுமை குறைத்து தருகிறேன் அம்மா என்ற இறைவனாகிய பகவான் பூமியிலே சுமையை குறைக்க வேண்டும் என்று யாரை வரவழைக்கிறார்?
என்ன? என்னம்மா? ஆமா ஆமா. சரி. யார் யாரம்மா?
தெய்வ திரு வள்ளுவரை ஆதி கையிலைக்கு வரவழைக்கின்றார்.
வள்ளுவரை வரவைத்து
வள்ளுவரை வரவழைத்து உலகிலே பறையோசை அடிக்க வேண்டும் என்று தெய்வ திரு வள்ளுவரை ஆதி கையிலை கலைத்தார்.
ஆமா ஆமா.
எப்பா ஏ வள்ளுவா, இந்த பூமியில பூமாதேவிக்கு பூமி சுமை அதிகமாக இருக்கின்றதா?
வள்ளுவா வள்ளுவா. ஆமா. இருக்கலாமா?
ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் அதாவது பூமாதேவிக்கு அந்த காலத்துல பிறப்பு அதிகமாக பிறப்பு அதிகமாக இருந்தாலும் இறப்பு இருந்து கொண்டே இருக்கும்.
என்ன? சரி. சரி. ஆ.
ஆனா இப்பமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒருத்தங்க சாவுதாங்கன்னு சொன்னா ஒரு 10 உயிர் புதிதா பிறக்கு.
ஆமா. ஆ, பிறக்க பிறக்க.
அப்போ பூமியுடைய பாரம் எப்பொழுதுமே குறைவதாகவே இல்லை.
ஆ, கிடையாது கிடையாது.
அந்த பூமாதேவியை நாம என்ன பாடுபடுத்துதோ, நாம நினைச்ச மாதிரி எல்லாம் டிசைன் டிசைனா வீடு கட்டுதோம், நல்ல மரங்களை நட்டு வைக்கும், செடிகளை நட்டு வைக்கும்.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. சரி.
இது எல்லாம் அவளுக்கு ஒரு பாரம் தானே.
ஆமா, ஏறிட்டு தானே இருக்கும்.
ஆமா.
சரி.
அப்படி பூமி சுமையை குறைக்க வேண்டும் என்று பூமாதேவி சிவனிடத்திலே முறையிட ஆண்டவன் பகவான் தெய்வ திரு வள்ளுவரை வரவழைத்து, எப்பா ஏ வள்ளுவா, இந்த பூலோகத்திலே போய் நீ பறை அடிக்க வேண்டும்.
ஆமா. ஆமா. ஆ, என்ன என்ன? ஆமா.
பூமாதேவிக்கு பூமி சுமையை குறைக்க வேண்டும்.
ஆ, எப்படி எப்படி?
எப்படி பறையடிக்கணும் என்றால், பூவிருக்க பிஞ்சிருக்க காய் இருக்க, நன்கு கனிந்த கனிகள் எல்லாம் உருகணும்.
ஆ, எப்படி எப்படி அம்மா? ஆமா. ஆ, உருகணும் உருகணும்.
ஆமா.
சரி.
அப்படின்னு பறை அடிக்க வேண்டும் என்று சொல்ல தெய்வ திரு வள்ளுவரோ அந்த வார்த்தையை காதிலே கேட்டார்.
ஆமா. சரி.
அந்த வார்த்தையை காதிலே கேட்டு ஒரு வெள்ளை யானை மேல ஒத்த முரசை வைத்துக் கொண்டு பூலோகத்திலே பறையடிக்க வேண்டும் என்ற தெய்வ திரு வள்ளுவர் வருகின்றார்.
சரி. வைத்துக் கொண்டு ஆ, வாராரு வாராரு.
அவர் பார்க்க ஆள் எப்படி இருக்காரு?
எப்படி எப்படி?
ஒரு அழுக்கு வேட்டி, நரைச்ச தாடி முடியுமா, ஒரு அழுக்கு துண்டையும் தோல்ல போட்டிருக்காரு.
ஆமா. ஆமா. சரி.
அதுக்கு தக்கன ஒரு வெள்ளை யானை, கையில ஒரு ஒத்த முரசு.
ஆ, யானை. ஆமா.
அவரை பார்க்க எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
கிறுக்க மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கின்றது.
ஆ, தோற்றங்கள் பார்க்க அப்படி இருக்கு.
ஆமா.
ஆ.
பூலோகத்துல உள்ள நாமளை போன்ற மானிட மனுக்களாகிய சின்னஞ்சிறு குழந்தைகள் எல்லாம் சாதாரணமா ஒருத்தங்க ஊருக்குள்ள தெரியாதவங்க வந்தா சும்மா விடுமா அந்த பிள்ளைகளே?
என்ன? இல்ல. ஆ, விடாது விடாது.
ஆளு கொஞ்சம் டீசெண்டா இருந்தா ஒதுங்கி போவோம்.
ஆமா.
அதே இது கொஞ்சம் பார்க்க அரையும் குறையுமா இருந்தாலும் வைங்க, பின்னாடியே ஓடும், கல் எடுக்கும், விரட்டும்.
ஆ. சரி. ஆ, விரட்டும் விரட்டும்.
அப்படி அந்த தெய்வ திரு வள்ளுவரை கண்டு சின்னஞ்சிறு குழந்தைகள் எல்லாம் ஏ கிறுக்கே வந்துட்டான்டா, லூசு பையன் வந்துட்டான்டான்னு கல்லை எடுத்து அடித்தார்கள் எல்லாம்.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த தெய்வ திருவள்ளுவரானவர் மனம் பதறி வா உளறி விதமாகவே பறையை மாத்தி அடிக்கின்றாரானா.
ஆ, என்ன? ஆ, உளறி. ஆ, எப்படி எப்படி?
ஐயனே பூதிரையா பிஞ்சுதிர.